ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அவர் பூத உடலை விடுத்த போதிலும் பக்தர்கள் இன்றும் உணர்கிறார்கள் அவரின் பரிசத்தை. வரும் பல நூற்றாண்டுகளுக்கு பரம சத்குருவாய் திகழ்பவர். சத்குரு என்பவர்கள் நிற, இன, மத வேறுபாடுகளை கடந்து மனித குலத்தின் ஆன்மீக வளர்ச்சிக்காக ஈடுபடுகின்றனர். அவர்கள் ஸ்தூல உலகம், சூட்சும உலகம் என இரண்டிலும் இயங்குகின்றனர். விலங்குகள், பறவைகள் மற்றும் அனைத்து உயிர்களையும் அவர்கள் எல்லையில்லா கருணையுடன் அணைத்துக் கொள்கின்றனர். மக்களை துன்பத்தினின்றும் மீட்க ஸ்ரீ சாய்பாபா கொண்ட எல்லையில்லா கருணையை அவரது வாழ்க்கை முறையும் தினசரி நடவடிக்கைகளும் எதிரொலித்தன. அவர் வசித்த இடமோ எல்லா மக்களும் பற்பல ஜீவராசிகளும் கூட எளிதில் அணுகத்தக்கதாய் இருந்தது. ஷீரடியில் அவர் ஒரு பாழடைந்த இடிந்த மசூதியான துவாரகாமாயியில் தங்கினார். இந்துக்கள், முஸ்லிம்கள் என இரு மதத்தினரும் தம் வழக்கப்படி அவரை வணங்கினர். அவர் வாழ்நாளின் போது இந்து, முஸ்லிம் இரு பாலரும் பல பண்டிகைகளை ஒன்றாக இணைந்து கொண்டாடினர். அவருக்கு மிக நெருங்கியவர்களான அப்துல் பாபா, தாத்யா கோட்டே பாட்டீல் இருவரின் கல்லறைகளும் ஷீரடியில் ஒரே இடத்திலேயே காணப்படுகின்றன. தெய்வீகமான ஸ்ரீ சாயிநாத்தால் ஏற்றப்பட்ட அந்த புனித ஜோதி ஷீரடியில் இன்றும் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. நெருப்பினை வழிபடுதல் ஜொராஸ்ட்ரியர்களின் முக்கியமான புனித மத சடங்குகளில் ஒன்றாகும். இந்தியாவில் பார்சி இனத்தைச் சார்ந்த பலர் ஷீரடி சாய்பாபாவின் பக்தர்களாய் இருப்பது வியப்பிற்குரியதாகும். தெய்வீகமான சாய்நாத் ஒரு முஸ்லிமைப் போல உடை அணிந்திருந்தாலும் அவருடைய காதுகள் இரண்டும் துளையிடப்பட்டிருந்தன. இது நாத் பரம்பரையின் நடைமுறையில் இருந்த ஒரு வழக்கமாகும். பாபாவினால் ஏற்றி வைக்கப்பட்ட புனித ஜோதியில் இருந்து சேகரிக்கப்படும் சாம்பல் பல்வேறு நோய்களில் இருந்தும் இம்மைக்குரிய துன்பங்களில் இருந்தும் மக்களை விடுவிப்பதில் மிகுந்த சக்தி வாய்ந்தது.
பாபா தன் பக்தர்களின் இடையே இருப்பதையே எப்போதும் விரும்பினார். ஆடம்பர வாழ்க்கையை தவிர்த்தார். தலையை ஒரு செங்கலின் மேல் வைத்து ஒரு கிழிந்த துணியின் மேலே படுப்பது அவர் வழக்கம். அவருடைய உடைமைகளாக இருந்தவை ஒரு ஸ்லிம், ஜட்கா என்ற கம்பு மற்றும் அவரின் கிழிந்த கப்னி ஆடை. அவருடைய ஆடையை அவரே செப்பனிடுவார். ஒரே ஒரு முறை மட்டுமே அணிந்த ஆடைகளை சில சமயங்களில் அவர் தூணியில் எரித்து விடுவார். தினந்தோறும் ஒரு பெரிய தொகை அவரிடம் தட்சணையாக சேரும். அதை அன்றே பல பக்தர்களுக்கு விநியோகித்து விடுவார். இரவில் பழையபடி அவர் எதுவும் இல்லாத ஏழையாக இருப்பார். வேத சாஸ்திரங்களில் சிவபெருமானைப் பற்றிய விளக்கங்களுக்கு இணையானது இச்செய்கை. பாபாவும் ஒரு சிவ ஆத்மாவே. மிக சிறந்த மனிதாபிமானியான ஸ்ரீ சாய்நாத்தின் எல்லையில்லாத கருணை வெள்ளம் மட்டும் வற்றாது பக்தர்களிடம் இன்றுவரை ஓடிக்கொண்டிருக்கிறது. சாயியிடம் கொள்ளும் நம்பிக்கை என்பது எங்கும் பரவி மக்களுக்கு பெரும் நல் விளைவுகளை ஏற்படுத்துகிறது. ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.